காலை வணக்கம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வெள்ளிக்கிழமை பேசும்போது உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் புக்கு இருக்குது, அந்த புக்கை வச்சு உங்களுக்கு சில விளக்கங்கள் சொல்கிறேன் அப்படின்னு. அதாவது அந்த டெல்லி மாடல் ஹிஸ்ட்ரி ஷீட்டர் எப்படி மெயின்டைன் பண்ணணும், டெல்லி மாடலை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கல்ல. தமிழ்நாடு போலீஸ் ஹேண்ட் புக்கில் வந்து நான் ஃபுல்லாக அதை தரவாக படிச்சுட்டேன். அவங்க வந்து மிக அருமையாக இந்த ஹிஸ்ட்ரி ஷீட்டு எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு போட்டிருக்காங்க. குறிப்பாக சுப்ரீம் கோர்ட்டுடைய கவனம் வந்து ஜுவானல்களுக்கு மேலே போடக்கூடாதுன்றதுக்கு ஸ்பெசிஃபிக் ப்ரொஹிபிஷன் இருக்குது அதில். அதனால் வந்து இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னு பார்க்குறோம்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் க்ரைம் ஹிஸ்ட்ரின்னு ஒரு ரெக்கார்டு வச்சுருக்கலாம். போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் 455 என்ன, அது எல்லா இதுலேயும் இருக்கணும். க்ரைமு அக்கரன்ஸ் கிளாசிஃபிகேஷன் ரிஜிஸ்டர், அது ஒன்று ஆச்சா. அப்புறம் case diaries and criminal investigation department records. Case டைரியில் இருக்கிற விஷயங்கள்லாம் கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கணும், அது அனுப்பணும்னு சொல்கிறாங்களா. போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர் 501ல் என்ன சொல்கிறாங்கன்னா, 500ல் டேஞ்சரஸ் கிரிமினல் ரிலீஸ் ஆன உடனே அந்த தகவலை வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிவிச்சிடணும். என்ன, அவனுடைய முழு விவரத்தையும் வச்சு தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்கு. அப்புறம் யாருக்கெல்லாம் கன்விக்ஷன் ஆச்சோ அதை வந்து உடனடியாக அறிவிக்கணும். என்ன, அதை வந்து எல்லாருக்கும் அதிகாரிகளுக்கெல்லாம் அதை தெரிவிக்கணும், அறிவிக்கணும். அதில் வந்து போட்டா ஒட்டி இருக்கணும். ஆமாம், இது வந்து அது வந்து கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட் அவங்கள வாட்ச் பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்கா. அதுக்கப்புறம் அது எஃப்ஐஆர் எல்லாம் நம்ம அப்புறமா பார்ப்போம். போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டரில் எஃப்ஐஆர் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. என்ன இது வந்து அதாவது சில குற்றங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே, அவங்க வந்து ஒவ்வொரு மாதமும் அவங்களுடைய விவரங்களை வச்சு criminal house station officer maintain பண்ணி அனுப்பணுன்ட்டு 615ல் அதை பற்றி சொல்லியிருக்கு. என்ன, அப்புறம் வந்து அரெஸ்ட் ரிப்போர்ட், இது ரொம்ப முக்கியம். போலீஸ் ஸ்டாண்டிங் 715ல் ப்ராசஸ் ரிஜிஸ்டர்னு ஒன்று வச்சுருக்கணும், மெயின்டைன் பண்ணணும். அது பிரகாரம் ஃபார்ம் 100ல் வந்து மெயின்டைன் பண்ணி கோர்ட்டுக்கு கொடுக்குற எல்லா சம்மன்ஸு அது எப்படி எக்ஸிக்யூட் பண்ணாங்க என்ற விவரம் அதில் குறிப்பிடப்பட வேண்டும். அதை நீங்கள் பயன்படுத்தி தான் உங்கள் வாரண்டெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணலைன்னா நீங்கள் வந்து சேலஞ்ச் பண்ணலாம் 482ல். அவங்க வந்து they are not complying 715 of police standing ஆர்டர்னு சொல்லிட்டு. சரியா? அப்புறம் வந்து Surveillance of criminal at out post, copy of history sheet கிரிமினல்ஸை வந்து அவுட் போஸ்ட்டில் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நோட்டிஃபைடு அஃபண்டர் அவங்களுக்கு 735. ஆக இது பாருங்கள் என்னென்ன வார்த்தைகள் வருது. History sheet criminals, notified offenders, அதுக்கப்புறம் இன்னும் இருக்குது. அப்புறம் பாருங்கள், ஹிஸ்ட்ரி ஷீட்டில் வந்து யாரெல்லாம் பெர்மனண்ட்டாக டெம்பரரியாக இருக்காங்க விலாசங்கள், அவங்க வந்து என்னென்ன குற்றங்களுக்காக தன்னை ஈடுபடுத்துகிறார்கள் என்ற தகவல்லாம் அதில் ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு போட்டு. அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஹிஸ்ட்ரி ஷீட் ஓப்பன் பண்ணுறது. இந்த கீழ்கண்ட 747 போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டில் இந்த கீழ்கண்ட தண்டனை ஏற்பட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஹிஸ்ட்ரி ஷீட்டுக்குள்ளே போயிடுவார். 748 வந்து டிஸ்கண்டினியூஷன் ஆஃப் ஹிஸ்ட்ரி ஷீட், அது எவ்வளோ நாளைக்கு அது இருக்கும், எவ்வளோ நாளைக்கு அப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகிடும் அப்படின்னு. ஆஃப்டர் 2 இயர்ஸ் வந்து அது ரெனியூ பண்ணணும், 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெனியூ பண்ணணும். இது இல்லாமல் அவங்கெல்லாம் ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸு, ஹேபிச்சுவல் ரிப்பண்டடு, இதில் வந்து சஸ்பெக்ட்ஸ், சில பேர் வந்து குற்றங்கள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு கருதப்படுகிற சந்தேகப்படுகிற அவங்களுடைய ரிஜிஸ்டர் தனியாக மைட் பண்ணணும். அது வந்து பீரியட் ஆஃப் சஸ்பெக்டோட ரிஜிஸ்டரு கொஞ்ச நாளைக்கு தான் வச்சுக்கணும், அப்புறம் அதெல்லாம் டிஸ்கண்டினியூ பண்ணிடணும். ஜனவரி டு டிசம்பர் தான் வச்சுக்கணும். இது இல்லாமல் persons to be closely watched, அவங்களையும் வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். நான் each date of expiration shall be noted in the remarks column again each bad கேரக்டர்னு போட்டிருக்கு. ஸோ பேட் கேரக்டர் ரோல்னு ஒன்று மெயின்டைன் பண்ணணும். ஹிஸ்ட்ரி ஷீட்டு வந்து சீரியலாக நம்பர் பண்ணியிருக்கணும், அது பர்சனல் ஃபைலாக ஓப்பன் பண்ணணும். என்ன இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட்ஸ் அவன் பண்ணதெல்லாம் பண்ணணும். ஹிஸ்ட்ரி ஷீட்டு வந்து ஒருவேளை அவர் வேறு ஸ்டேஷனுக்கு போயிட்டாரோ இல்லை வேறு இடத்துக்கு போயிட்டாரோ அந்த சூப்பர்டெண்டன்ட்டுக்கு உடனடியாக அவருடைய ஹிஸ்ட்ரி ஷீட்டை நீங்கள் மாற்றணும், செய்யணும். அப்புறம் 761 அது சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு இல்லை ஜுவானில் பேரெல்லாம் போடக்கூடாதுன்னு. அதுதான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எந்த காரணம் கொண்டும் Tamil Nadu police hand book police standing order பிரகாரம் ஜுவானில் வந்து 360ல் ரிலீஸ் ஆனவங்களெல்லாம் இதை வந்து நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு தெளிவாக போட்டிருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ப்ரொவிஷனு. அதனால் போலீஸ் ஸ்டாண்ட் சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இங்கே தமிழ்நா இது வந்து இந்த ஹிஸ்ட்ரி ஷீட்டை எப்படி ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் சாப்டர் 44இல் வந்து 776லேருந்து 778லேருந்து அது விவரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. எப்படி நீங்கள் வந்து அதை வந்து அந்த ஹிஸ்ட்ரி ஷீட்டை ஓப்பன் பண்ணது ரிமூவ் பண்ணுறதுக்கான உத்தரவு எப்படி பெறுறதுன்றது இதில் இந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. என்ன அதெல்லாம் போட்டிருக்கு. ஃபுல்லாக அதை படிங்க. படிச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப இது வந்து இப்போதைக்கு இது வந்து இப்படியே நிறுத்திடுவோம். ஏன்னா ரொம்ப டீப்பாக இருக்குது. இது பர்சனலாக பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். பர்சனலாக பண்ணுறதுக்கான மனநிலை வரல இன்னும். எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய விஷயம், கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்கள்லாம் மீண்டும் தயாராகல. அதை விட கொடிய வியாதி ஒன்று வந்துச்சு, ஜப்பானில் வந்துச்சு. அது இன்னும் ரொம்ப டேஞ்சரஸாக இருக்கும் போல இருக்குது. மறுபடியும் ஊரடங்குக்கெல்லாம் தயாராக இருக்க வேண்டிய நிலைமை வருமானோ. கடவுள் உங்களை அதுலேருந்து காப்பாற்றுமாறு கேட்கிறேன். காலை வணக்கம்.